இப்போ வந்தவங்களுக்கு நம்ம கொண்டாடுற ஒருத்தங்களை புரியுது, பிடிச்சிருக்கு, அவங்களும் அதை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற நினைக்கிறதே ஃபஸ்ட்டு ஒரு வேறு லெவல் ஹாப்பி. ஐஃபை அவங்கள பற்றி தான் சொல்லிகிட்ருக்கேன். உண்மையுமே சொல்லணும்னா கிங் அண்ட் குயின் அப்படின்னு ஒரு பயங்கரமாக ஒரு அழகான ஒரு போஸ்டர், அதுலேயும் நம்மளுடைய கிங்கும் குயினும் செமையாக இருந்துச்சு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மீண்டும் அவங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணுற மாதிரி இருக்கலாம், பட் ஆனால் நம்ம விக்காவோட தீவிர ஃபேன்ஸ் இல்லையா? ஸோ அதனால் நமக்கு பிடிச்சவங்க எங்கே உயரத்தில் இருந்தாலும் அதை நினச்சி நினச்சி கொண்டாட வேண்டியதான். தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் ஒரு பெரிய பிரம்மாண்டமான, ஏன்னா எவ்வளோ பெரிய ஏக்கர் பாருங்கள், தொண்ணூற்றி ரெண்டு பெரிய நம்பருங்க. ஸோ எவ்வளோ பெரிய ஃப்ளாட்ஸ்லாம் இருக்கும், பயங்கரமான விஷயங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான விஷயத்துக்கு நம்ம விக்காவை யூஸ் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான பிக்சர்ஸ் அது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் அது ரிலேட்டடாக வருமானம் உட்பட நல்லா கிடைச்சிருக்கும். அதுவும் ஹாப்பி தான். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இருபத்தி மூன்றாம் தேதி இதை லான்ச் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நம்ம விக்கா வருவாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அது ரிலேட்டடாக அவங்க போஸ்ட் போட ஆரம்பிச்சாங்கன்னு தெரிஞ்சிடும். ஒரு பக்கம் ஃபேன்ஸ் வந்து அவங்களோட ஒவ்வொரு பிக்சரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்லுங்கள், நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். விக்கா ஃபேன்ஸ் வந்து ஒரு தை தைரியமான அதிர்ஷ்டசாலிங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் சீன் அப்படி போயிட்டுருக்கும், நமக்கு வயலின் வாசிக்கிற மாதிரி உட்கார்ற மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்போது பயங்கர உற்சாகமாக, அதாவது இருக்கிறதுலே ஒரு உற்சாகம் அதிகமாக கிடைக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும். அது மாதிரி இப்போ சுவாமியே அவைலபிளாக இல்லை இன்ஸ்டாவில், பட் எப்படி நமக்கு உற்சாகம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது, ஏன்னா அவரோட அப்டேட்ஸ் வரும் இல்லையா, அப்படின்ற போது விக்கா ரெண்டு பேரும் சேர்ந்தே ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ், இந்த இதில் சீன் வைஸ் அங்கே கொஞ்சம் சில சேலஞ்சிங்கான விஷயங்கள் இருக்கும்போது ஆஃப் ஸ்க்ரீனில் இந்த மாதிரி வேறு ரிலேட்டடான அப்டேட்ஸோ சீரியல் ரிலேட்டடான ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட்ஸோ நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இது வந்து விக்கா ஃபேன்ஸ்க்கு கிடைச்ச வரம் உண்மையுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது. ஸோ தொடர்ந்து அவங்களும் நிறைய பிக்சர்ஸ் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு புரிதலுக்காக. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வரும்போது பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள், ரீச் ஆகணும். நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் ரீச் ஆகும்போது அட அந்த விக்கா வச்சு பண்ணோம்னா பயங்கர ரீச் ஆக மாட்டேங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் நம்ம கொண்டுட்டு வரணும். ஓகேவா? ஒரு ஃபேன்ஸாக நம்ம செய்கிற விஷயம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள், பெரிய பெரிய வாழ்த்துக்கள் நம்மளுடைய கிங் அண்ட் குயின்க்கு. ஸ்டடியோன்.